கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்கிற நேரம் இந்த நேரம். இதுதான் தெய்வத்தின் கணக்கு. நம்ம என்னைக்குமே நாம போடுற கணக்கு தெரியும், அது பல நேரங்கள்ல தோல்வி அடையுது. ஆனா கடவுளுடைய கணக்கை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும்ல. இன்னைக்கு தெய்வம் என்ன கணக்கு போட்டிருக்காரு பார்க்கலாமா? இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தெய்வம் போடுற கணக்கை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உள்ள ஃபாலோ பண்ணீங்கன்னா தோல்வி உங்கள் பக்கம் வராது. அவ்வளவுதான். கிரகச்சாரங்கள், கிரகம், அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கா ஆப்போசிட்டா இருக்கா? ஏறத்தாழ மிதுன ராசிக்காரர்களுக்கு தன் புத்தியின் கூர்மையால் அத்தனை கிரகத்தையும் தன் பக்கம் ஈர்க்க முடியும். இதுதான் மிதுன ராசி. மிதுனத்திற்கு இருக்கிற ரெண்டு அழகு, அதை என்னைக்குமே கடைசி வரைக்கும் கீப் it பண்ணுங்க. உங்களுக்கு தெய்வம் உங்கள் பக்கம், தெய்வத்தின் கணக்கு உங்களுக்கு லீக் ஆயிடும். எப்படி பேப்பர்லாம் இன்னைக்கு லீக் ஆகுதுன்னு சொல்றாங்கல்ல, பேப்பர் லீக் ஆயிடுச்சு சார் அப்படிங்கிறாங்க, தேர்தல் ரிசல்ட் லீக் ஆகுதுன்னு சொல்றாங்க, இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? வெற்றிக்கு இல்லை ஒரு ஐடியா. அது மாதிரி தெய்வத்தோட கணக்கே லீக் ஆகும் மிதுன ராசிக்காரர்கள் நினைச்சா. உங்களோட புத்திசாலித்தனத்திற்கு நீங்க ரெண்டு விஷயத்தை கீப் it பண்ணணும். ஒண்ணு, சிரித்த முகம் உங்கள்கிட்ட முதல் பகுதி பிளஸ். எங்க போனாலும் சிரிச்ச முகமா இருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், வலி நிறைய இருக்கும் போது எப்படிங்க சிரிப்பு வரும்? வருத்தம் நிறைய இருக்கும் போது எப்படி சிரிப்பு வரும்? என்னமோ நீங்க மாட்டு சொல்லிட்டு போறீங்க சிரிச்ச முகமா இருன்னு, எப்படி இருக்கிறது? ஒரு ஆட்டோக்கார நண்பர், இது நடந்த உண்மை, நல்ல நண்பர், ஆட்டோக்காரன் நண்பர், நல்ல நெத்தியில மஞ்சள் பொட்டு வச்சிருந்தாரு, என்ன மாதிரி, இன்னும் என்னை விட நல்லா வச்சிருந்தாரு, சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சிருந்தாரு. காலையில ஏழு மணி அவர் ஆட்டோல ஏறுறோம், ரொம்ப இன்முகத்தோடு வரவேற்கிறார். வாங்க, எங்க போகணும்? ரைட், இந்த இடம் ரைட்டுங்க, எண்பது ரூபா கொடுங்க. சரிப்பா வரேன்ப்பா, அழைச்சிட்டு போறார். எங்க இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு இடம் போ கேட்கிறோம், இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறாரு, அன்பா பேசுறார், பார்க்கவே லட்சணமா இருக்கார்.
நான் ஒரு இடத்துல நின்றுட்டு என்னுடைய நண்பர் வந்து இறங்கி அங்க இன்னொருத்தரை போய் பார்க்கறாரு. அது வரைக்கும் நான் ஆட்டோவில் உட்காந்துருக்கிறேன். அவருக்கு ஒரு ஃபோன் வருது. வண்டியை விட்டு கீழே இறங்குறார். இறங்கி ஃபோன் பேசுறார். அவருடைய அந்த தடு நடுக்கம், தயக்கம் அந்த குரல்ல இருந்தது. அவ்வளவு வலியையும் பொறுத்துக்கிட்டு அந்த மனுஷன் திருப்பி வந்து உட்கார்ந்தார். ஐயா போலாம் ஐயா அப்படின்னார். இந்த இந்த நம்ம பாக்குறோமே அந்நியன் படத்துல வந்து இப்படி நடிக்கிறாரு விக்ரம், இப்படி நடிச்சாருன்னு சொல்றோமே, அதே நடிப்பு அந்த ஆட்டோக்காரர் நடத்தினார். இவர் உண்மையான மனிதர், இது படம் இல்லை. அப்ப நான் கேட்ட முதல் வார்த்தை, நீங்க என்ன மிதுன ராசியான்னு கேட்டேன். ஆமா ஐயா, எப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. இவ்வளவு தத்ரூபமா நீங்க ஏதோ ஒரு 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 மனப்பிரச்சனை அங்க நடந்தது, அது இந்த இடத்துல கொஞ்சம் கூட காட்டாம நீங்க உட்காரும் ஏந்து வெளியில போனது வேற மாதிரி, அந்த ஆட்டோ கிட்ட தான் நிக்கிறாரு, வெளியில போய் பேசிட்டு திருப்பி உட்கார்றாரு. இப்போ இந்த குணம், நான் அந்த ஆட்டோக்காரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் சொன்னேன், நீங்க இதே பாசிட்டிவோட போங்க, நிச்சயமா அந்த பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சிரும். நிச்சயமா குறைஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கு பிறகு நான் மீட் பண்ணல, ஒரு குறிப்பிட்ட தூரம் தானே வாழ்க்கை. அதுல எதுக்கு இப்ப இந்த வார்த்தையை சொல்றேன், இதுதான் நம்ம பல பேரோட வாழ்க்கையில நடக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல நேரங்கள்ல உங்களுடைய அன்பு மகிழ்ச்சியான முகம்தான். இன்னொன்னு ரொம்ப முக்கியம், உங்களுக்கு அதிக வார்த்தை இல்லாத நிலை என்னைக்கெல்லாம் இருக்கோ அன்னைக்கெல்லாம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய நேரத்துல நீங்க காது கொடுத்து ரொம்ப கேளுங்க, பேசவே வேண்டாம். உங்களோட பேச்சு எப்பெல்லாம் குறைவாக வருதோ அப்பெல்லாம் நீங்கள் தெய்வத்தின் கணக்கை புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு தெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அனுகிரகம் சொல்றது பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். நாராயண வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து நாராயண வழிபாடு பண்ணுங்க. நாராயணா நாராயணா நமோ நாராயணான்னு சொல்லிட்டே இருங்க. ஹரிமந்திரம் சொல்லுங்க. குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தியும் நாராயணனும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் பக்கத்துல பக்க பலமாக இருப்பாங்க. உங்களுக்கு யாராவது கெட்டது நினைச்சா கூட இது நடக்காத அளவுக்கு இந்த ரெண்டு சுவாமியும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. இந்த சுவாமியோட மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுங்க. மிதுன ராசிக்காரர்கள் யாரையும் நம்ப வேண்டாம், தைரியமா இருங்க. தைரியத்துக்கு தான் இப்ப அழகு. அது மிதுனத்துக்கு கூட பிறந்தது. எவ்வளவு அதுக்குதான் நான் ஒரு வார்த்தை சொன்னது, இந்த கதை சொன்னேன். கதையில உண்மை, எல்லா வலியையும் வெளியில தெரியாம பாத்துக்கிறது. இதை மட்டும் கீப் it பண்ணுங்க. இன்னும் ஒரு விஷயத்த சொல்றேன், ஒன்றும் இல்லாததை உயர்த்த வேண்டாம். ஒரு விஷயம் ஒண்ணுமே இருக்காது, அது இப்ப என்ன ஆகும்னா நம்ம ஏதாவது இன்னொருத்தவங்க நம்மளை கிளப்பி விட்டுருவாங்க, அதை உயர்த்தி நம்மளே பேசுவோம், நம்மளை பேச விட்டு மத்தவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. இதுக்கு நீங்க இந்த நேரம் இடம் கொடுக்காதீங்க. இதுதான் தெய்வத்தின் கணக்கு.
இப்ப தெய்வம் உங்களை காப்பாத்துறதுக்கு வராரு. இப்ப இந்த வார்த்தை என்ன சொல்றாரு? ஒண்ணு இல்லாததெல்லாம் ஊதி பெருசாக்கிறதுக்கு உங்களை கொண்டு போவாங்க, நீங்க அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க, அதை அப்படி தூக்கி ஓரம் கட்டுங்கன்றார். இதுதான் கடவுள் சொல்றது. சின்ன மேட்டரா இருக்கும், அது குடும்ப மேட்டரா இருக்கும், இல்லைன்னா வந்து ஆபீஸ் மேட்டரா இருக்கும், அரசியலா இருக்கும், ஆன்மீகமா இருக்கும், கலைத்துறையா இருக்கும், சின்ன விஷயமா இருக்கும். நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த இடத்துல அது ஒண்ணும் இருக்காது, உப்புக்கு சப்புன்னு வாங்க. அதை போய் பக்கத்துல உள்ளவங்க உசுப்பேத்துவாங்க, அது நீங்க கத்திடக்கூடாது. அதுல நீங்க வந்து உங்களுடைய அப்ப நீங்க ஏதாவது ஒரு ஆக்ரோஷம் ஆயிட்டீங்க, அவசரப்பட்டுட்டீங்கன்னா எதிராளி போட்ட கணக்கு இப்ப சக்சஸ் ஆகும், உங்க கணக்கு தோக்கும். இதை சொல்றதுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கிறேன். இப்ப பாயிண்ட் புரியுதா? இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருங்க, ஒண்ணும் இல்லாததை உயர்த்த வேண்டாம். ரெண்டாவது, உங்களால் மட்டுமே, நல்லா கவனிக்கணும், உங்களால் மட்டுமே மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிறத நீங்க நம்பணும். உங்களால் மட்டுமே மாற்றத்தை உருவாக்க முடியும். உங்க குடும்பமா இருக்கட்டும், உங்க வேலை இருக்கிற இடமா இருக்கட்டும், நீங்க நினைச்சா மட்டும்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த நேரம் இந்த நேரம். அப்ப உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க உருவாக்க போறீங்க. குடும்ப ரீதியாக உருவாக்க போறீங்க, அலுவலக ரீதியாக உருவாக்க போறீங்க, நீங்க பினான்சியல் ரீதியா உருவாக்க போறீங்க. சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்லுவாங்க, தடுமாற வேண்டாம். அந்த சங்கடத்தை எப்படி சமாளிக்கணுங்கிற எண்ணமும் இப்போ உங்களுக்குள்ள வரப்போகுது. அது உங்களை அடுத்த கட்ட உயர்வுக்கு ஏற்படுத்த போகுது. அதற்கு பெருமாளையும் நாராயணனையும் குரு தட்சிணாமூர்த்தியும் நீங்க வழிபட்டா போதும், உங்களுக்குள்ள வைராக்கிய நிலைகள் ஏற்படும், வசந்த காலம் பிறக்கும். நம்புங்க, நல்லது நடக்கும். மிதுனராசிக்காரர்களே, கடவுளுடைய கணக்கு, தெய்வத்துடைய கணக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கு, பாதகம் இல்லை. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.